வாசித்தலில் பிடித்தது அப்படிங்கிற பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எழுத்தாளர் தபு சங்கர் அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வரிகள் தான். தபு சங்கர் அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, காதல் உணர்வுகளை அட்டகாசமா வெளிப்படுத்தக்கூடிய நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தேவதைகளின் தேவதை அப்படிங்கிற புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வரிகளை இப்ப நம்ம பார்ப்போம். உன்னை பார்த்தால் எடை பார்க்கும் இயந்திரம் கூட கவிதை எழுத ஆரம்பித்து விடும் போல. உன்னை பார்த்தால் எடை பார்க்கும் எந்திரம் கூட கவிதை எழுத ஆரம்பித்து விடும் போல. உன் எடையை அடிக்க வேண்டிய இடத்தில், உன் எடையை அடிக்க வேண்டிய இடத்தில் அழகு நீங்களாக ஐம்பது கிலோ என்று அடித்திருப்பதை பார். அழகு நீங்களாக ஐம்பது கிலோ என்று அடித்திருப்பதை பார் அப்படின்னு சொல்லி அருமையா எழுதியிருப்பாரு. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம் பூவின் மனக்குரலுடன்.